புதுக்கோட்டை மாவட்டத்தின் ஏம்பல் கிராம வாரச்சந்தை. இது ஒரு சந்தை மட்டுமில்லை, கிராம மக்களின் நம்பிக்கையும் வாழ்வாதாரமும்.
இன்றைய பயணத்துல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா TYPE-3 BUSINESS METHOD. அந்த TYPE-3 BUSINESS METHODனா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம்.
சந்தை வியாபார முறையை பற்றி, அதுவும் குறிப்பா கிராமத்தில் நடக்கக்கூடிய வார சந்தையை பற்றி தான் பார்க்க போறோம். சந்தையோட ஆரம்பத்திலே சுட சுட பலகாரம் விற்பனை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்தபடியா விசேஷ நாட்களுக்கு தகுந்தாற்போல் மண்ணால் செய்யப்பட்ட கார்த்திகை விளக்குகள் விற்பனை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்தபடியா பல வியாபாரிகள் பழங்கள் விற்பனை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பழங்களோட மனமும் இந்த கிராமத்து மண்ணோட வாசமும் கலந்திருந்ததை உணர முடிஞ்சிச்சு. அடுத்ததா காய்கறிகள் மற்றும் மளிகை பொருட்கள் விற்பனை செய்யக்கூடியதை பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த சந்தையில என்னைய ஆச்சரியப்பட வச்ச ஒரு குட்டி வியாபாரிய இங்க பார்க்க முடிஞ்சிச்சு. 4 வயசு கூட பூர்த்தி அடையாத இந்த குட்டி சிறுவன் தன்னோட அப்பாவுக்கு வியாபாரத்துல உதவி செய்ய இந்த சந்தைக்கு வந்திருந்தாரு. இதை பற்றி சொல்ல என்கிட்ட வார்த்தைகளே இல்லை. நான் இந்த சந்தையில என்ன நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, கிராமத்து மக்கள் தங்களோட தேவைக்காக எந்த குவான்டிட்டியில பொருட்கள் வாங்குறாங்க அப்படிங்கறது, எந்த விலையில் வாங்க ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறதையும் என்னால உணர முடிஞ்சது. நம்ம ஒரு தொழில் பண்ண போறோம் அப்படின்னா முதல்ல நம்ம செய்யக்கூடியது நம்மளோட பொருள் எந்த இடத்துல விற்பனை செஞ்சா விற்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அந்த இடத்துக்கும் அந்த இடத்துல வாழக்கூடிய மக்களுக்கும் ஏற்றது போல நம்மளோட பொருட்களை விற்க முடியும். வாங்க இப்ப இந்த சந்தைக்கு வரக்கூடிய ஒரு கிராமவாசிட்ட இந்த சந்தையை பற்றி என்ன சொல்றாங்கன்னு கேட்போம்.
பேர் சின்னப்பன்.
சரி.
இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் பக்கத்துல மேலக்கரை கிழக்கினாடி. இங்கேருந்து வாரம் வாரம் சந்தைக்கு வரோம். என்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மீன் இது மாதிரி தான் வாங்கிட்டு போறேன்.
சரி.
விலைவாசி பரவாயில்ல, எல்லா சந்தையோட இந்த சந்தை பரவாயில்ல.
இங்க
பக்கத்துல கொஞ்சம் நல்ல காய்கறி ஆகுது, ஃப்ரெஷ்ஷா விளையிறது.
வியாபாரிகள் எப்படி பழகுறாங்க? இங்க உள்ள கடைக்காரங்க.
வியாபாரி நல்லா பக்குவம் பழகுறா, யாரும் ஒன்றும் விட விழுறது.
இங்கு வரக்கூடிய வியாபாரி இங்க உள்ள மக்களை பத்தி என்ன சொல்றாங்கன்னு கேட்போம்.
நீங்க என்ன வியாபாரம் பண்றீங்க இங்க?
நம்ம காய்கறி வியாபாரம் ஹோல்சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி
இடையில எல்லாத்துக்கும் கடைகளுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே லோக்கல் சில்லறையில கொஞ்சம் வியாபாரம்.
சரி. இங்க வர்ற மக்கள்லாம் உங்கள்ட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க? அதாவது எந்த மாதிரி வேணுங்கிறத எதிர்பார்க்கறாங்க?
ஓரளவுக்கு விலை சரக்கும் நல்ல பொருளும் நல்ல தெளிவாகவும் விலையும் கொஞ்சம் ஓரளவுக்கு நிதானமாகவும் கேட்குறாங்க.
சரி
ஓரளவுக்கு இருக்கிறத இங்கே உள்ள நார்மலாக கிராமத்து ஜனங்களுக்கு இது ஒரு கொஞ்சம் நல்ல பயனுள்ள சந்தையாக இருக்குது. மதம் ஏன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே எல்லாருமே தாயை பிள்ளை மாமே மச்சனை எல்லாமே பேசும்போதே மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவாங்க.
இங்கே பழக்கடை, காய்கறி, மற்ற மளிகை ஜாமான் எல்லாம் பண்ணி வரவங்க எல்லாருமே 100 200 வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால எங்களுக்கு உதவியாக தான் இருக்கு. அதனால இந்த சந்தை வந்து எங்களுக்கு வந்து உதவியா இருக்கு. எல்லாம் எந்த சைடு யாரும் இருக்குதோ இங்கே ஏம்பலுக்கு நாங்கள் வர வர கண்டிப்பா வந்துருவோம். வியாபாரம் நல்லா இருக்கும் எங்களுக்கு. இந்த மழை காலத்துல கூட பாருங்க யாரும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஒரு பிராண்டா சந்தையில் வியாபாரம் செய்ய முடியுமா அப்படின்னு நான் தேடிய தேடலுக்கு அவர்கள் கொடுத்த பதில்,
உங்க கடைக்குன்னு ஒரு பேர் இல்லையா இங்க?
இந்த படைக்கு ரமேஷ் பழக்கடை இருக்கு.
சரி, அதுல போர்டு ஒன்றும் தெரியலையா? வந்தா எப்படி உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறது?
இது சந்தையில வந்து போர்டு வைக்க முடியாது சார்.
சரி.
இதை பற்றி பின்னாடி வரக்கூடிய வீடியோக்களில் பார்ப்போம். நன்றி.